எழுபத்தி இரண்டாயிரம் பேர் ஓட்டு போடவில்லை, கூச்சமே இல்லாமல் மார்த்தட்டி பேசுவதா? மு க ஸ்டாலினை அலறவிட்ட annamalai. வணக்கம் நண்பர்களே. நேற்று ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் முடிவுகள் வெளியான நிலையில் திமுகவை சேர்ந்த சந்திரகுமார் ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஓட்டுகள் பெற்றிருந்தார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சியின் சீதாலட்சுமி இருபத்தி நான்காயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஓரு வாக்குகளை பெற்றார். ஆனால் இந்த தேர்தலில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஆறாயிரத்தி நூத்தி ஒன்பது பேர் நோட்டாவுக்கு வாக்களித்துள்ளார்கள். அந்த வகையில் இந்த தேர்தலில் நோட்டா மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறது. இதற்கு என்ன காரணம் என்று ஈரோடு கிழக்கு தொகுதியிலிருந்து வெளியாகியுள்ள செய்தியில், இந்த தேர்தல் களத்தில் அதிமுக, பாஜக போன்ற கட்சிகளும் இருந்திருந்தால் நிலைமை வேறு மாதிரி ஆகியிருக்கும். இதன் காரணமாகவே இந்த தேர்தலில் அதிமுக, பாஜக, தேமுதிக கட்சிகளை சேர்ந்த எழுபத்தி இரண்டாயிரம் பேர் ஓட்டு போடவே வரவில்லை. இப்படியான நிலையில்தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இதே தொகுதியில் நடந்த தேர்தலில் எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு பேர் மட்டுமே நோட்டாவுக்கு வாக்களித்தார்கள். ஆனால் இந்த முறை ஆறாயிரத்தி நூத்தி ஒன்பது பேர் நோட்டாவுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அப்படி இந்த தொகுதியில் அதிகப்படியான பேர் நோட்டாவுக்கு வாக்களித்திருப்பதோடு எழுபத்தி இரண்டாயிரம் பேர் ஓட்டு போடவில்லை என்கிற தகவல் வெளியான போதும் மு க ஸ்டாலின் பெருமையடித்துள்ள ஒரு செய்தி விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது எதிரியே இல்லாத ஒரு களத்தில் கம்பு சுத்திவிட்டு பெரியார் மண்ணில் மிகப்பெரிய வெற்றி பெற்றுள்ளோம் என்று நேற்று சென்னை ஆவடியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பேசியுள்ளார். மேலும் தமிழ்நாடு முழுக்க திமுகவின் கொடி கம்பீரமாக பறந்து கொண்டிருக்கிறது. சிலர் தந்தை பெரியாரை மோசமான முறையில் விமர்சனம் செய்து வந்தார்கள். அதுவும் பெரியார் மண்ணிலேயே அவரை விமர்சனம் செய்ததோடு இதே தொகுதியில் மகத்தான வெற்றி பெற்று காட்டுகிறேன் என்றும் மார்த்தட்டினார்கள். ஆனால் இன்றைக்கு பெரியார் மண்ணில் திமுக மாபெரும் வெற்றி பெற்றுள்ளது. குறிப்பாக நமக்கு எதிராக போட்டியிட்ட அத்தனை கட்சிகளுமே டெபாசிட் இழந்து விட்டார்கள். நம்மை எதிர்த்தவர்களுக்கு இதுதான் கதி. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் திராவிட மாடல் அரசை நேசிக்கிறார்கள். அதைதான் ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் வெளிப்படுத்தி உள்ளார்கள் என்று முழக்கமிட்டுள்ளார் மு க ஸ்டாலின். ஆனால் அவர் இப்படி பேசியதற்கு சோசியல் மீடியாவில் கடுமையான விமர்சனம் எழுந்திருக்கிறது. குறிப்பாக ஈரோடு கிழக்கு தொகுதியில் எந்த முக்கிய கட்சிகளும் போட்டியிடவில்லை. இப்படி ஆளே இல்லாத களத்தில் கம்பு சுத்திவிட்டு நான் வெற்றி பெற்று விட்டேன், அத்தனை பேரையும் டெபாசிட் இழக்க வைத்து விட்டேன் என்று மு க ஸ்டாலின் சவுண்டாக பேசுகிறார். ஆனால் இவரை எதிர்த்து நின்ற seeman இன் நாம் தமிழர் கட்சியோடு நாற்பதுக்கும் மேற்பட்டோர் சுயேட்சைகளாக போட்டியிட்டுள்ளார்கள். இப்படி அரசியல் களத்துக்குள்ளே இல்லாத சுயேட்சை வேட்பாளர்கள் என்கிற டம்மி பீசுகளுடன் மோதிவிட்டு மிகப்பெரிய கட்சிகளை வீழ்த்தி சாதனை செய்துவிட்டது போன்று பேசுகிறார். ஆனால் இதே ஈரோடு தொகுதியில் எழுபத்தி இரண்டாயிரம் பேர் ஓட்டு போடாமல் தவிர்த்து இருக்கிறார்கள். காரணம், திமுகவுக்கு ஓட்டு போட பிடிக்காமல் அவர்கள் வாக்குச்சாவடிக்கே செல்லவில்லை. நிலைமை இப்படி இருக்க, சுயேட்சைகளையும் இதுவரை ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாத நாம் தமிழர் கட்சியையும் தோற்கடித்ததை நினைத்து பெருமை அடிப்பதை மு க ஸ்டாலின் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று சோசியல் மீடியாவில் அவரது இந்த பேச்சுக்கு பலரும் கடுமையான எதிர்கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார்கள். இதுகுறித்து தமிழக பாஜக தலைவர் annamalai வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், இந்த முறை ஈரோடு கிழக்கு தொகுதியில் நோட்டாவுக்கு அதிகப்படியான வாக்குகள் விழும் என்று நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதே போல்தான் தற்போது ஆறாயிரத்துக்கும் மேற்பட்டோர் யாருக்கும் வாக்களிக்க பிடிக்கவில்லை என்பதற்காக நோட்டாவுக்கு வாக்களித்துள்ளார்கள். அந்த வகையில் ஓட்டு போடவே வராதவர்கள் எழுபத்தி இரண்டாயிரம் பேர் மற்றும் நோட்டாவுக்கு வாக்களித்த இந்த ஆறாயிரம் பேரும் கூட திமுகவுக்கு எதிரானவர்கள்தான். அந்த வகையில் கிட்டத்தட்ட எண்பதாயிரம் பேர் ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுகவை கடுமையாக எதிர்க்கக்கூடிய வாக்காளர்கள், திமுக ஆட்சியை பிடிக்காத வாக்காளர்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. அதோடு அடித்தட்டு மக்களுக்கு பெரிய அளவில் ஓட்டுக்கு பணம் கொடுத்து தங்கள் பக்கம் திருப்பி விட்டார்கள். அதனால் திமுக பெற்றுள்ள இந்த வாக்குகள் என்பது நேர்மையான ஜனநாயகத்திற்கு கிடைத்த ஓட்டுகள் அல்ல, பணம் கொடுத்து வாங்கப்பட்ட ஓட்டுகள். அதனால் திமுக பெற்றுள்ள இந்த வெற்றியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னோட்டம் என்று சொல்வாரேயானால் அவரை விட விவரம் இல்லாதவர்கள் யாருமே இருக்க முடியாது என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் அவரோ ஈரோடு கிழக்கு தொகுதியில் போட்டியிட்ட அத்தனை பேரையும் டெபாசிட் இழக்க வைத்து விட்டோம் என்று ஆர்ப்பரிக்கிறார். எதிரிகளே இல்லாத களத்தில் தனக்குத்தானே மு க ஸ்டாலின் குஸ்தி போட்டுள்ளார். கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாமல் இந்த வெற்றியை அவர் கொண்டாடுவது நகைச்சுவையாக உள்ளது என்று கூறியிருக்கிறார் பாஜக தலைவர் annamalai. அடுத்த செய்தி, delhi விவகாரம் குதர்க்கமாக கேள்வி கேட்ட தந்தி டிவி நெறியாளர் annamalai கொடுத்த நச் பதில். தமிழக பாஜக தலைவர் annamalai delhi யில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு தானும் இரண்டு நாட்கள் அங்கு சென்று பிரச்சாரம் செய்துவிட்டு திரும்பினார். இந்த நிலையில் நேற்று delhi யை பாஜக கைப்பற்றியுள்ள நிலையில் அந்த வெற்றி குறித்து annamalai தனது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். அதோடு தந்தி டிவிக்கும் அவர் தொலைபேசி வாயிலாக ஒரு பேட்டி கொடுத்தார். அப்போது அவரிடத்தில் ஈரோடு கிழக்கு தொகுதி தேர்தல் குறித்து கேட்கப்பட்ட போது, கடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அங்குள்ள மக்களை பட்டியல் அடைத்து வைத்து கொடுமைப்படுத்தினார்கள். மு க ஸ்டாலின் மட்டுமின்றி திமுகவின் இருபது அமைச்சர்கள் அங்கே முகாமிட்டிருந்தார்கள். வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா, பரிசு பொருட்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டது. ஆனால் இந்த முறை நாம் தமிழர் கட்சி தவிர எந்த கட்சியும் போட்டியிடாததால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட அங்கு பிரச்சாரத்திற்கு செல்லவில்லை. ஒரே ஒரு அமைச்சர் முத்துசாமி மட்டுமே போயிருந்தார். மேலும் அங்குள்ள மக்கள் உற்சாகம் இல்லாமல் வாக்களித்திருக்கிறார்கள் என்று கூறிய annamalai, தந்தை பெரியாரை விமர்சனம் செய்ததினால்தான் seemanுக்கு அதிகப்படியான ஓட்டுகள் கிடைக்கவில்லை என்று கூறப்படுவது குறித்து கூறுகையில், seemanை பொறுத்தவரை அதே தொகுதியில் கடந்த தேர்தலை விட இந்த முறை அதிகமான ஓட்டுகள் தான் பெற்றுள்ளார். அதோடு தமிழக மக்களை பொறுத்தவரை பெரியாரை புகழ்ந்து பேசினால் அவர்களுக்கு ஓட்டு போடுவார்கள், பெரியாரை விமர்சித்தால் ஓட்டு போட மாட்டோம் என்றெல்லாம் சொல்வதில்லை.
அண்ணன் seeman அவர்கள் ஈவேரா குறித்து கொஞ்சம் அதிகமாகவே பேசிவிட்டதாக நான் கருதுகிறேன். அவரையெல்லாம் பேச வேண்டிய அவசியமே இல்லை. அவருக்கும் தேர்தல் அரசியலுக்கும் சம்பந்தமே இல்லை என்று கூறியிருக்கும் annamalai, தந்தை பெரியாரை முன்மொழிவதனால் தான் திமுகவுக்கு மக்கள் ஓட்டு போடுகிறார்கள் என்று மு க ஸ்டாலின் நினைத்தால் அதைவிட முட்டாள்தனம் எதுவும் இருக்க முடியாது. காரணம், தான் தேர்தல் அரசியலுக்கு வந்தால் யாருமே தனக்கு ஓட்டு போட மாட்டார்கள் என்று தந்தை பெரியாரை தேர்தல் அரசியலுக்கு வரவில்லை. அதனால் இன்றைய காலகட்டத்தில் அவரையெல்லாம் வைத்து அரசியல் செய்ய வேண்டியதில்லை என்பதே என்னுடைய கருத்து என்று கூறிய annamalai இடத்தில் delhi தேர்தல் வெற்றி குறித்தும் கேட்கும் போது, பாஜகவுக்கு எதிராக காங்கிரசும் ஆம் ஆத்மியும் சேர்ந்து போட்டியிட்டு இருந்தால் இந்த வெற்றி உங்களுக்கு கிடைத்திருக்குமா என்று நெறியாளர் குதர்க்கமாக ஒரு கேள்வி கேட்டார். அதற்கு annamalai, இப்போது தனித்தனியே போட்டியிட்டுள்ள காங்கிரசும் ஆம் ஆத்மியும் கடந்த மக்களவைத் தேர்தலில் இதே delhiயில் கூட்டணி வைத்துதான் போட்டியிட்டார்கள். ஆனால் அப்போது பாஜக அங்குள்ள ஏழு மக்களவை தொகுதிகளையும் கைப்பற்றியது. ஒரு தொகுதியில் கூட காங்கிரசும் ஆம் ஆத்மியும் வெற்றி பெறவில்லையே என்று கூறிய annamalai, நீங்கள் சொல்வது போன்று அந்த இரண்டு கட்சிகளும் இந்த தேர்தலில் கூட்டணி வைத்து போட்டியிட்டிருந்தால் பாஜக வெற்றி பெற்றிருக்க முடியாது என்றால் இவர்கள் மக்களவைத் தேர்தலில் கூட்டணி வைத்து வெற்றி பெற்றிருக்க வேண்டுமே என எதிர்கேள்வி கேட்ட நெறியாளரை மடக்கிய annamalai, மக்களவைத் தேர்தலை போன்று delhiயில் அந்த இரண்டு கட்சிகளுமே பாஜகவுக்கு எதிராக கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்திருந்தால் பாஜக இன்னும் அதிகப்படியான தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து என்று தந்தி டிவி நெறியாளருக்கு ஒரு நறுக் பதில் கொடுத்தார் annamalai. குறிப்பாக தந்தி டிவியை பொறுத்தவரை பாஜகவினர் யாரை தொடர்பு கொண்டாலும் எதிர்கட்சிகள் எல்லாம் பிரிந்து கிடப்பதனால்தான் நீங்கள் வெற்றி பெற்று வருகிறீர்கள், அவர்கள் ஒன்று சேர்ந்தால் உங்களால் வெற்றி பெற்றிருக்க முடியாது என்பது போன்றவை சூசகமாகவே கேள்வி கேட்பார்கள். அப்படிதான் நேற்று annamalai இடத்திலும் கேள்வி கேட்டார். அதற்கு annamalai ஒரு சரியான ஆதாரத்தை சொல்லி நெறியாளரை வாயில் அடிக்க வைத்து விட்டார்.
நண்பர்களே, ஈரோடு கிழக்கு தொகுதியில் எழுபத்தி ரெண்டாயிரம் பேர் ஓட்டு போடவில்லை. ஆறாயிரத்துக்கும் மேற்பட்டோர் நோட்டாவுக்குத்தான் வாக்களித்துள்ளார்கள். ஆனால் மு க ஸ்டாலினோ ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுகவுக்கு எதிராக போட்டியிட்ட அத்தனை கட்சிகளையும் டெபாசிட் இழக்க வைத்து விட்டோம் என்று மார்தட்டி பேசி வருவது மற்றும் delhiயில் காங்கிரசும் ஆம் ஆத்மியும் கூட்டணி வைத்து போட்டியிட்டிருந்தால் பாஜக வெற்றி பெற்றிருக்குமா என்று கேள்வி எழுப்பிய தந்தி டிவி நெறியாளருக்கு annamalai கொடுத்த நச் பதில் குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.